Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். நேற்றைய தினத்துல அந்த ஏழு வருஷ அந்த ரகசிய வருகைக்கு பின்பு அந்த ஏழு வருஷத்துல பரலோகத்திலும் பூலோகத்திலும் என்ன நடக்கும் என்று பார்த்தோம். நேற்றைய தினத்துல பரலோகத்துல என்ன நடக்கும், என்னெல்லாம் எப்படியெல்லாம் நடக்கிறது என்பதை குறித்து பார்த்தோம். இன்றைக்கு பூலோகத்துல என்னெல்லாம் அந்த ஏழு வருஷத்துல நடக்குது என்று குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு அந்தி கிறிஸ்துவை பத்தி, சாத்தானை பத்தி நன்றாகவே தெரியும். இந்த லூசிபர் என்னப்பட்ட அந்த சாத்தானை குறித்து தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அவன் பரலோகத்துல தேவனுக்கு பக்கத்துல இருக்கும்போதே அவன் என்ன நினைச்சானா, இந்த ஏசாயா பதினாலாம் அதிகாரத்துல இந்த பதினா பதிமூணு பதினாலு பதினஞ்சு வசனங்கள் எல்லாம் நீங்க படிக்கும்போது, நான் வானத்துக்கு ஏறுவேன். அவன் வந்து இருக்கிற இடம் எது? மூணு வானங்கள் இருக்கிறது. தேவன் மூன்றாவது வானத்துல இருக்கிறாரு. சாத்தான் மத்திய ஆகாயத்துல அந்த நடு வானத்துல இருக்கிறான். முதல் வானத்துல இந்த தேவர்கள் எல்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அந்த அதாவது வந்து வான மண்டலங்கள பொல்லாத ஆவிகள் இருக்கிறது என்று நம்ம பார்த்தோம். இவன் என்ன பண்ணுவான் நினைச்சான், நான் வானத்துக்கு ஏறுவேன், நான் தேவனுக்கு தேவனுக்கு ஒப்பாவேன், சிங்காசனத்துல ஏறுவேன், வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்துக்கு தலைவனாவேன்னு சொல்லி தேவனுடைய இடத்தை பிடிப்பதற்கு, தேவனை போல தன்னை மாற்றுவதற்கு, எல்லாரும் தேவனை எப்படி ஆராதிக்கிறாங்க, எப்படி அவரை தொழுது கொள்ளுகிறாங்க, சதா காலமும் பரிசுத்தர் பரிசுத்தர்னு போற்றுறாங்களே, அந்த மகிமை எனக்கும் கிடைச்சா எல்லாரும் என்ன போற்றுனா எப்படி இருக்குங்கிற அந்த இடத்துக்கு தேவன் இடத்துக்கு தீவனத்தான பெருமையும் அந்த இதையும் வைக்க ஆரம்பிச்சதுனால ஆண்டவர் என்ன பண்ணாரு, அங்கிருந்து தள்ளுனார். இது உங்களுக்கு இந்த வசனம் நல்லாவே தெரியும். ஏசாயா பதினாலாம் அதிகாரத்துல பதிமூணு பதினாலு பதினைந்து நீங்க வாசித்து பாருங்க. அதே மாதிரிதான் அதே வசனங்கள் தான் அந்த ஏ ஏழு வருஷம் ரகசிய வருகை முடிந்த உடனே அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்காக அவன் என்ன பண்ணுவான், நம்ம பரலோக ராஜ்யத்துல நம்ம நினைச்சோம், வடபுறத்தில் உள்ள ஆராதனை கூட்டத்துக்கு தலைவனாகணும்னு நினைச்சேன், முடியல. இந்த பூலோகத்துல இப்ப என்ன நடந்துச்சு, இந்த பூமிக்குரிய ராஜா வந்து அவங்களுடைய சொந்தக்காரங்களெல்லாம் கூட்டின்னு போயிட்டாரு. இனி என்னுடைய ராஜ்யம் இந்த ஏழு வருஷமும் எனக்கு சொந்தமானது, அதனால நான் என்ன பண்ண போறேன், என் இஷ்டப்படி வாழ போறேன், நான் ஆசைப்பட்டதை நிறைவேற்ற போறேன்னு சொல்லிட்டு சொல்றான். அதே மாதிரி இங்க பாருங்க, இந்த ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரம் நான்காவது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும் தேவன் எனப்படுவது எதுவோ ஆராதிக்கப்படுவது எதுவோ அவை எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னை உயர்த்துகிறவனாயும் தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல உட்கார்ந்து தன்னைத்தான் தேவன் என்று காண்பிக்கிறவனாயும் இருப்பான் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் என்ன பண்ணுவானா, ரகசிய வருகை முடிந்த ஆண்டு தம்முடையவர்களை கூட்டிட்டு கொண்டு போனவன அவனுக்கு ஒரு பெரிய கொண்டாட்டம் ஆயிடுது. அப்பா, இந்த பூலோகத்துல இருக்கிற அத்தனை பேரையும் இனிமே நான் என்ன பண்ண போறேன், எனக்கு சொந்தமாக்க போறேன். அது மட்டும் இல்ல, நான் எந்த ஆசைப்பட்டு எனக்கு கிடைக்காம போச்சோ அந்த ஆசையை நான் நிறைவேற்றிக்க போறேன் இந்த உலகத்துல. எப்படி நான் இந்த தேவாலயத்தை, மூன்றாம் தேவாலயத்தை இந்த அந்தி கிறிஸ்துவுக்காக தான் கட்டப்படுறாங்க. அந்தி கிறிஸ்துவாய் வந்து உட்காந்து ஆட்சி செய்வான் அந்த ஏழு வருஷம். அந்த ஏழு வருஷம் அரசாட்சியில அவன் என்ன பண்ணுவானா, அந்த ஆசையை நிறைவேற்றி கொள்ளுவான். நான் தேவனுடைய ஆராதனை கூட்டத்துக்கு தலைவன் ஆவன் சொன்னால அதே மாதிரி இந்த உலகத்துல வந்து என்ன பண்றான், அந்த தேவ ஆலயத்துல போய் உட்கார்ந்து தேவனாக தன்னை காண்பிக்கிறவனாக ஆராதிக்க, அந்த ஆராதனையை உலக மக்கள் எல்லாம் அவனை நோக்கி ஆராதிக்க பண்றதுக்கு ஒரு அந்த இதை அவனுடைய ஆசையை அந்த நேரத்துல அவன் என்ன பண்றான், தீர்த்துக்கிற ஒரு காரியமாக காணப்படுகிறது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த பூமியை ஆட்சி பண்றான். அந்த ஏழு வருஷம் அரசாட்சி அவன் தான் பண்றான். எந்த ஜனங்களை எவ்வளவு கொடுமைப்படுத்தணுமோ வசனத்தின் நிமித்தமும் சாட்சியின் நிமித்தமும் கொடுமைப்படுத்தப்படுவார்கள். அன்னைக்கு அவ்வளோ வசனம் பேசின, மனம் திரும்புங்கள், பரலோகராஜ் சமீபமா இருக்குதுன்னு சொன்ன, ஆண்டவருக்கு எனக்கு இவ்வளோ அற்புதம் செஞ்சாரு, அவ்வளோ அற்புதம் செஞ்சாரு, சபையில நின்று சாட்சி சொன்ன வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா? நீங்க சொன்ன வசனத்தின் நிமித்தமும் நீங்க சொன்ன சாட்சி நிமித்தமும் உங்க ஊழியத்தின் நிமித்தமும் உங்களை துன்பப்படுத்துவான்னு சொல்லி அப்ப சொல்லி சொல்லி துன்பப்படுத்துவான். யோ, நீ இப்ப இவ்வளோ இந்த ஆத்மாக்கெல்லாம் சொன்னியே, இந்த ஆத்மாவெல்லாம் நீ சம்பாதிச்சுட்டு போயிட்டியே, இவங்களுக்கெல்லாம் சத்தியத்தை சொன்னியே, இப்ப எங்க வந்திருக்கிற, என்கிட்ட தானே வந்திருக்கிற, அந்த ஆண்டவர் உன்னை கைவிட்டுட்டாரு பாத்தியான்னு சொல்லுவான். இன்னொன்னு, இவ்வளோ சாட்சி சொன்ன, அற்புதம் செஞ்சாரு, நான் பிழைச்சிட்டேன், இப்ப எப்படி இருந்தாலும் என் கைக்கு வந்துட்டல, இப்ப நீ நான் சொல்றதை கேட்டுதான் ஆகணும்னு சொல்லி அவங்கள கொடுமைப்படுத்துவானா. அதனால அவங்கள கொலை கூட செய்வானா. இப்படி என்ன பண்ணுவான், அவங்க எல்லா ஜனங்களையும் ஆட்சி செய்வான், கொடுங்கோல் ஆட்சி செய்வான், கொடுமையானவனாய் காணப்படுவான். அவனை வந்து பாழாக்குகிற அருவருப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்டுகிறதான ஒரு மிருகமா இந்த உலகத்துல என்ன பண்ணுவான், மனுஷ உருவ உருவத்துல இருக்கிற மிருகமா இந்த உலகத்திலே நடந்து கொள்வான். இன்னொரு வசனம் மிகவும் சொல்லப்பட்டிருக்கிற ஒரே ஒரு காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த பூமியில யுத்தங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து இஸ்ரேலுக்கு பாலஸ்தீனாக்கு நிறைய யுத்தங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த யுத்தங்கள் எதற்காக நடக்குது? இந்த இஸ்ரேல் தேசத்தை ரெண்டாக பங்கிட்டு பாலஸ்தீனாவுக்கு கொஞ்சம், இன்னொரு இது கேட்குறாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ரெண்டா பிரிக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா? ஆனா இந்த பூமியில கர்த்தர் இருக்கிற வரைக்கும் அவங்களுடைய ஆட்டங்கள் ஒன்றும் பலிக்காது, நடக்கவும் நடக்காது. அதனால என்ன நடக்குமா அந்த நேரத்துல, அந்த ஏழு வருஷம் Antichrist அரசாட்சியில அவன் என்ன பண்ணுவான்னா, அந்த சபைய ரெண்டா பிரித்து பங்கிட்டு சீட்டு போட்டு அந்த யாரு வேணும்னு சொல்லி இப்ப அந்த பலஸ்தீன தேசம் பிரிச்சு கொடுக்க சொல்லி கேட்டாங்கல்ல, அவனுக்கு இந்த தேசத்தை பிரிச்சு கொடுப்பானா? அந்த வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். யோவேல் மூன்றாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம். நான் சகல சாதியாரையும் கூட்டி யோசாபாத்தின் பள்ளத்தாக்கிலே அவர்களை இறங்கி போக பண்ணி அவர்கள் என் ஜனத்தையும் இஸ்ரவேலை என்னும் என் சுதந்திரத்தையும் புறஜாதிகளுக்குள்ளே சிதறடித்து என் தேசத்தை பங்கிட்டு கொண்டதின் நிமித்தம் நான் அவர்களோடு வழக்காடுவேன்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது அந்த மூன்றாவது வசனத்துல. இப்படி என்ன பண்றான்னா, இஸ்ரவேலை சிதறடித்து பங்கிட தொடங்கிட்டான். பங்கு ரெண்டாக பிரிச்சு, இந்தா நீ தானே கே கேட்ட, நீ தானே விரும்புன, இந்தா பாலஸ்தீனாவே நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கொஞ்சம், இன்னொருத்தர் இடத்துல கொஞ்சம் என்ன பண்ணுவான், இந்த தேசத்தை இஸ்ரவேல் தேசத்தை பங்கிட்டு கொடுத்துருவான். இப்ப எதுக்காக அந்த யுத்தங்கள் நடக்கிறதோ அதை அப்ப அவன் நிறைவேற்றிடுவான்.
அவனுடைய இது என்ன, இது என்ன, இது வந்து என்ன, அப்படியே இது தே-, தேவனுடைய நகரம், இது மகாராஜாவின் கோட்டை, நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னாரு. இப்ப என்ன கேள்வி கேட்க ஆள் இல்லை, என் இஷ்டம், என் ராஜ்யம், நான் வச்சதுதான் சட்டம்னு சொல்லி என்ன பண்ணுவான், நான் பங்கிட்டு யாரெல்லாம் விரும்புனீங்க, யாரெல்லாம் யுத்தத்துக்கு வந்தீங்கன்னா அங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லி அள்ளி தூக்கி கொடுப்பான். இதனால கர்த்தருக்கு கடுமையான கோபம் வருகிறது. பரலோகத்துல ஏழு வருஷம் அந்த நாள் முடிஞ்ச உடனே தன்னுடைய ஜனத்தாரையும் பரிசுத்தவான்களையும் தூதர்களையும் கூட்டிக் கொண்டு பூலோகத்துல எருசலேமுக்காக யுத்தம் பண்ண இறங்கி வருவாரு. அந்த இடத்துல வந்து அந்த கிறிஸ்துவோடு மகா போராட்டம் பண்ணி மறுபடியும் அந்த இஸ்ரவேல் தேசத்தை எருசலேமையும் மீட்டெடுத்து அந்த இடத்துல எல்லா ஜனங்களையும் மறுபடியும் குடியேற்றுவிப்பார்னு சொல்லிட்டு இந்த மூணாம் அதிகாரம் முழுவதுமா நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காரியங்கள் இந்த பூலோகத்துல நடக்கும். கடைசியாக ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, பகிரங்கமாய் வந்து இந்த வரும்போது இந்த உலகத்தார் எல்லாரும் அவரை பார்ப்பாங்களாம். யாரு வர சத்தத்தோடு எக்காலத்தோடு வானத்திலிருந்து இறங்கி இந்த பூலோகத்துக்கு மறுபடியும் வருவாரு. அவரை குத்தினவர்களும் அவரை கண்ணோக்கி பார்ப்பாங்க. மரித்தவர்களே எழுந்திருப்பாங்க இல்லையா? அப்ப பார்க்கும்போது அவருக்கு விரோதமானவங்க, அவங்க அவருடைய பிள்ளைகளை குத்தினவங்க, கொலை பண்ணினவங்க, உபத்திரவப்படுத்தினவங்க எல்லாரும், அந்த சாத்தானுடைய முத்திரையை தரித்தவங்க எல்லாரும் பார்ப்பாங்க. ஆரவாரத்தோடு தேவன் வானத்திலிருந்து இறங்கி வருகிறத பார்ப்பாங்க. ஆகையினால இந்த சம்பவங்கள் இந்த ஏழு வருடத்திலே நடக்கும். தேவ பிள்ளைகளை, இந்த உபத்திரவ காலம் மிகவும் கொடிதான காலம். நம்ம ஒரு மனுஷன் பிறக்காதுன்னு தான் நல நலமா இருக்கும். இந்த உலகத்திலேயே இதுவரைக்கும் நடக்காத கொடூரம் அந்த ஏழு வருஷத்துல நடக்கும் என்று கர்த்தரே சொல்லுகிறார். எனவே தேவ பிள்ளைகளை, ரகசிய வருகைக்கு ஆயத்தப்படுங்கள். நம்ம நித்திய ராஜ்யத்துக்குள்ள போய் திருமணத்தை கொண்டாடுவோம், அவருடைய பந்தியில பங்கு கொள்ளுவோம், தேவனுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசிப்போம். இந்த ஏழு வருட அரசாட்சி கொடுங்கோலாட்சி நமக்கு வேண்டாம். ஆயிரம் வருட அரசாட்சிக்காக நம்ம காத்து கொண்டு இருக்கிறோம். ராஜாதி ராஜா நமக்காக அங்க நியமித்து கொண்டிருக்கிறார். ஆயத்தப்படுவோம், சுதந்திரத்துக்குள்ளுவோம். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறார் ராஜா. நிறைய பேரு அப்பா வேதத்தின் ரகசியங்களை, ஆழமான சத்தியங்களை அறிந்து கொள்ளாம ஏனோ தானோ மரிச்சா மரணத்துக்கு பின்பு என்ன இருக்கிறது என்று தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க ராஜா. அவங்களோட நீங்க பேசுங்க, ஆயத்தப்படுத்துங்க. அப்பா இந்த உலகம் கொடூரமான உலகம் ஆண்டவரே. அப்பா அன்புள்ள தேவனிடத்திற்கு நித்திய ஜீவனை சுதந்திரத்துக்கு அவங்கள அழைத்து கொண்டு போக அவங்க இருதயத்துல நீங்க பேசும்படி உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.